இந்த பைரவியும் அஞ்சலியும் இருந்துகிட்டு நம்ம இலக்கியாவை எப்படியாச்சும் ஜெயிலில் பிடிச்சி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் இந்த பைரவியை வந்து இப்போ அதாவது பைரவியை ஒருத்தவங்க வந்து அடி அடி நடித்து வெளுத்து கட்டி இதுக்கப்புறமும் வந்து இப்போ உங்களெல்லாம் ஒரு மனுஷியாக கூட நான் மதிக்க போகிறது வந்து கிடையாது. ஏதோ முன்னாடி வந்து இப்போ சும்மா சும்மா தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க, சரி ஓகே சொன்னால் திருந்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சேன். ஆனால் எப்போ மேலும் மேலும் இலக்கியாவுக்கு இவ்வளோ பெரிய டார்ச்சரை கொடுத்துட்ருக்கீங்களோ உங்களை வந்து இப்போ இனிமேல் வந்து சும்மா விட போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவியோட முகத்திரையை கிழிச்சு நம்ம கௌதம் வந்து இப்போ இப்போ எரிய போகிறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துகிட்டு அதாவது இங்கே வந்து இப்போ அந்த இளநீ கடைக்காரர்கிட்ட பேசி இந்த மாதிரி தான் எதுக்காக வந்தாங்க என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்கன்னா நம்ம அன்னைக்கு அந்த மயக்க மருந்து கலந்தது இது எல்லாத்தையுமே வந்து சொல்லாதீங்க, அவங்க என்ன தான் கேட்டாலுமே சரி நீங்கள் வந்து இப்போ வேறு ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்காக தான் போயிருந்தாங்க. அங்கே போய் பார்த்தா இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம இலக்கியா வந்து இப்போ வருவான்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருந்து கடைசியில் இலக்கியா வந்ததுக்கப்புறமா என்ன இலக்கியா நீ வந்து இப்போ அந்த இளநீ கடைக்காரரை தேடி வந்திருக்க போல அப்படி இப்படின்ற மாதிரி வந்து இப்போ சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா நம்ம இலக்கியாவுக்கு என்ன சொல்கிறது ஏது சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு வந்து இப்போ முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இலக்கியா இருந்துட்டு அந்த மயக்க மருந்து வந்து இப்போ கலந்த இளநீரை வந்து கொடுக்க சொன்னது உண்மை, இது எல்லாமே வந்து இப்போ இருக்கிறதுனால நம்ம இலக்கியா இருந்துட்டு கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்தாகணும். இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அடுத்ததாக வந்து இப்போ இந்த இலக்கியாவுக்கு அதாவது அஞ்சலிக்கு வந்து இப்போ நம்ம இலக்கியா சவால் விடுறாங்க, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி. இப்போ இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதே சமயம் இந்த பைரவியை பற்றின உண்மைகள் எல்லாமே வந்து இப்போ நம்ம கௌதமுக்கு தெரிய வருது. அதாவது இப்போ வந்து இப்போ நம்ம இலக்கியாவை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பயங்கரமாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கௌதம் வந்துட்டு இந்த பைரவி இவ்வளோ பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்ற அளவுக்கு வந்து இப்போ யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதை விட ஒரு படி மேலே போய் இந்த பைரவி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவை போட்டு தள்ளுறதுக்காக வந்து இப்போ இப்போது போலீஸ்கிட்டயே வந்து பேசியிருக்காங்க. அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுதான் நம்ம கௌதம் இருந்துட்டு நேராக போயிட்டு அந்த இவங்க கிட்ட அதாவது பைரவி கிட்ட வந்து இப்போ பைரவியை பல்லாருன்னு வந்து இப்போ கன்னத்தை மேலேயே அறைய ஆரம்பிச்சாங்க. இதுக்கு முன்னாடி எந்த ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவுமே வந்து இப்போ கௌதம் எடுத்தது கிடையாது. ஏதோ வாயால் வந்து இப்போ திட்டுவாங்க, உங்களெல்லாம் அம்மான்னு கூப்பிட்டுருக்கனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ சொல்லுவாங்க. அத்தோடு வந்து இப்போ முடிஞ்சு போயிருந்துச்சு. ஆனால் எப்போ இலக்கியாவை கொல்லணும்னு சொல்லிட்டு இந்த பைரவியும் அஞ்சலியும் பிளான் பண்ணாங்களோ அப்போவே வந்து இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு உங்களெல்லாம் அம்மான்னு சொல்லி கூப்பிட்டதுக்கே வந்து இப்போ நான் வந்து பல தடவை வந்து நாக்கை வந்து சோப் போட்டு கழுவணும், வாயை சோப் போட்டு கழுவணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் இனிமேல் உங்களுக்கும் எனக்கும் எப்போவுமே வந்து இப்போ உறவே இருக்காது. நீங்கள் என்ன நினச்சிங்க, இலக்கியாவை எங்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா நான் குடுகுன்னு ஓடி வந்து ஐயோ அம்மா என்னை வந்து இப்போ எனக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைப்ப இவங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கதறுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தீங்களா? அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவிக்கு சரியான ஒரு பாடத்த கத்துக் குடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இனிமே என்ன நடந்தாலுமே சரி, உங்க மேல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல அபிப்பிராயம் வரவே வராது அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இந்த பைரவியோட அதாவது பைரவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயாச்சும் கௌதம் ஒண்ணு சேர்ந்துருவாரு அப்படின்ற ஒரு மூலையில ஒரு நம்பிக்கை இருக்கு பார்த்தீங்களா? அந்த நம்பிக்கைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உடைச்செறிஞ்சுட்டு நம்ம கௌதம் வந்துட்டு அங்கேருந்து வரப்போறாரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.